அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இனிதான வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் நிவர்த்தி பெற்ற சூரியனால் 2024 மே 14ஆம் தேதி முதல் ஜூன் 14 வரை இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ச்சி செய்வோம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் அமருகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடான ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக சூரியன் இருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் அமர்வதால் சில அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே கொடுக்கல் வாங்கல் மற்றும் சுப நிகழ்வுகளில் சில தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவது சில விஷயங்களில் கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரித்ததால் அவருடைய தாக்கங்கள் பல வகைகளில் மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்பட்டது. தற்போது சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவதால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதற்கான யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் உருவாகியுள்ளது. அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதியிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 2024 மே 14ஆம் தேதி முதல் உச்சம் நிவர்த்தி அடைகிறார். மே 14ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் சூரியன் உச்சம் நிவர்த்தி பெற்று சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபமனையில் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியாக சஞ்சரிப்பதன் காரணமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று இன்னும் சற்று ஆழமாக காண்போம். முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்சம் நிவர்த்தி என்பது பல்வேறு விதத்தில் ஏற்பட்டு வந்த உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகுகிறது என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக உருவாகிறது. அது மட்டுமில்லாமல் சூரியன் உச்சம் நிவர்த்தி பெற்றிருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவற்றை சரியான விதத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சாலச்சிறந்தது என்பதை உச்சம் நிவர்த்தி பெறக்கூடிய ராஜகிரகமான சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த நேரத்தில் சூரியன் மிக வலுவாக புதனாதிபத்திய யோகத்தையும் குருசூரிய யோகத்தையும் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பல நன்மைகளை குடும்பத்தில் மட்டுமல்லாமல் உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. அதை உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் உணர்வதற்கான யோகங்கள் கண்டிப்பாக 2024 ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் இவை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். அதிகாரமும் ஆளுமையும் கொண்டவராக கருதப்படுகின்ற சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவதால் உயர் பதவிகள் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கும்போது சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
ஏனென்றால் சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக இருக்கிறார். இப்படி பகைகிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் சூரியன் நுழைந்திருப்பதால் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் அதேவேளையில் சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் ரிஷபராசியில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் குருவுடன் இணைவதால் சில முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உள்ளது. சூரியனைப் பொறுத்தமட்டில் பாவகிரகமாக கருதப்படுகிறது. சூரியன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 10, 11 ஆகிய வீடுகளில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் மிகவும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சற்று மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றால் கண்டிப்பாக அது ஜென்மத்திலோ அல்லது எட்டிலோ முதன்மை கிரகமாகவும் ராஜகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் அமரும்போது சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆனால் 3, 6, 10, 11 சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மிகவலுவாக சூரியன் அள்ளிக் கொடுப்பார். அலைச்சல்களில்லாமல் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுப்பெற்றவராக சூரியன் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூரியன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் நடுநிலை பலன்களாக 4, 12 சற்று கூடுதல் நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடங்களாக 2, 5, 7, 9 போன்ற இடங்கள் கருதப்படுகிறது. இந்த இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும்போது சில மாறுதல்கள் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. சூரியனின் பார்வையில் செவ்வாய், சந்திரன், குரு ஆகிய கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் சமகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக இருக்கிறார். சூரியனுக்கு பகைகிரகமாக சுக்கிரன், சனி, ராகுகேது ஆகிய கிரகநிலைகள் உள்ளன. இந்த கிரகநிலைகள் சூரியனை பகைகிரகமாக பார்ப்பதால் இந்த தருணங்களில் தசாபுத்திகளில் சூரியன் திசையோ அல்லது சூரியன் புத்தியோ நடைபெற்றால் சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன், சந்திரன், குரு, செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் நல்லபல மாறுதல்கள் உண்டு. சுக்கிரதிசை நடைபெறும்போது இந்த காலகட்டத்தில் சூரிய புத்தி நடைபெற்றாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் கருதப்படுகிறது என்பதை உச்சம் நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். மேலும் சுக்கிரனும் மிகவலுவாக 2024 மே மாதம் 20ஆம் தேதி முதல் குரு மற்றும் சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார். ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் நிச்சயமாக உருவாகிறது. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் புதனும் மே மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு மிகவலுவாக சூரியன், சுக்கிரன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். இந்த மாதிரியாக 4 கிரகநிலைகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் வலுவாக சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கப் போகின்றன. அதிலும் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உள்ளது.
அதுமட்டுமில்லாமல் தற்போது உச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக 2024 ஜூன் 14ஆம் தேதி வரை இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக உடல் நலம் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். பல்வேறு வகைகளில் சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த சில சிரமங்கள் விலகும். கண்டிப்பாக திட்டமிட்ட குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் தடைகள் அதிரடியாக அகலக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக கருதப்படுகிறது. மிக அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. எப்பேற்பட்ட சுப நிகழ்வுகளையும் தடைகளில்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக உச்சம் நிவர்த்தி பெற்ற சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் குருவுடன் இணைந்து மிகவலுவாக அஷ்டமஸ்தானத்தை சூரியன் வலுப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகைகிரகமாக சூரியனும் குருவும் இருக்கிறார்கள். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாகவும் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாகவும் இருக்கிறார். இருந்தாலும் இந்த இரண்டு கிரகநிலைகளும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு. எனவே சுப நிகழ்வுகளை திட்டமிடும்போது அனைத்திலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களை கையாளும்போது கூடுதல் கவனம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஏனெனில் ராசியின் அதிபதியும் ஆட்சிபலம் பெற்று அஸ்தமஸ்தானத்திற்குள் வலுவாக அமரப் போகிறார். எனவே எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அவற்றின் தன்மைகளையும் தாக்கங்களையும் அறிந்து முடிவு எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. உணர்ச்சி வசப்படக்கூடாது. எடுத்தோம் கவிழ்த்தோமென்று எந்தவிதமான பணிகளையும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. சனி ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். என்றாலும் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழ்நிலை உண்டு. எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சற்று விழிப்புணர்வு தேவை. தொழில்துறை வியாபாரத்துறையில் கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. கடன் சார்ந்த தொல்லைகளை அதிகமாக எடுத்துக்கொள்வதை தவிர்த்தல் நல்லது. கடன் சார்ந்த சூழ்நிலைகளால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் 7லிருந்து 30ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்திலும் அமரப்போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் முற்பகுதியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். சனி சுக்கிரன் என பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வந்து கொண்டிருந்தாலும் சூரியன் சற்று சாதகமற்ற நிலையில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்திலிருப்பதால் அலைச்சல் கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் முடிவு எடுக்க முடியாமல் சில விஷயங்களில் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்தில் ராகுவுடன் மிக வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. சூரியனின் அமைப்பு அலைச்சல்களை அதிகரித்தாலும் கண்டிப்பாக விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் உயர்வதற்கான யோகங்கள் உண்டு என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார்.
இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் செலுத்துதல் மிக அவசியமாகிறது. உங்களை பொறுத்தமட்டில் அஷ்டமத்தில் குரு சூரியன் அமர்ந்திருக்கும்போது பிற்பகுதியில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அமர்கிறார். புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதனும் எட்டில் அமர்கிறார். எனவே நீங்கள் சற்று அலைச்சல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குடும்ப உறுப்பினர்களை எதிர்கொள்ளும்போது தேவையற்ற வீண்வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையிலெழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதால் சூரியனுடைய அதீத ஆற்றல் என்பது உங்களை அன்றாட வாழ்க்கையில் புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் பணிகளை மேற்கொள்வதற்கான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கும். பன்மடங்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதில் சந்தேகமில்லை.